ஹாய் வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே. பதவி உயர்வுக்காக காத்திருக்கக்கூடிய பிடி அசிஸ்டன்ட் ஆசிரியர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான உத்தரவு வந்திருக்கு. தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு வேணும்னா TET pass பண்ணணுமா, அந்த சிறப்பு தேர்வு ஸ்பெஷல் எக்ஸாம் எப்போ நடக்கும், கவுன்சிலிங் அதுக்கு முன்னாடி நடக்குமா, இப்படி பல குழப்பங்கள் இருந்துச்சு. இப்போ உயர்நீதிமன்றம் பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு அதிரடியான டெட்லைன் கொடுத்துருக்காங்க. அது என்ன, வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு 10க்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க. அவங்க கோரிக்கை என்னென்னா, அரசாங்கம் ஏற்கனவே அரசாணை எண்ணான 231 அப்படின்னு ஒன்று அக்டோபர் 2025 அன்னைக்கு வெளியிட்டாங்க. அதில் வந்து பதவி உயர்வு பெற தகுதியானவங்களுக்கு ஒரு சிறப்பு தேர்வு ஸ்பெஷல் எக்ஸாம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த எக்ஸாம் நடத்தாமலே பதவி உயர்வுக்கான கவுன்சிலிங்கை நடத்தக்கூடாது, முதல்ல அந்த ஜிஓ படி எங்களுக்கு சிறப்பு தேர்வு வைங்க, அதில் குறைஞ்சபட்சம் 2 வாய்ப்பாவது கொடுக்கணும்னு கேட்டு தான் இந்த வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு நீதிபதி முன்னாடி விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, சிறப்பு தேர்வு நடத்துவதற்கான ப்ரப்போசல் ஏற்கனவே அனுப்பப்பட்டாச்சு, அந்த அரசாணை 231 செயல்படுத்துவதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு, இன்னும் ஒரு 6 வாரத்துக்குள்ள இதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோன்ட்டு உறுதியாக சொல்லியிருக்காரு. இதை பதிவு செஞ்சுக்கிட்டு நீதிபதி வந்து ஒரு தெளிவான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அரசு தரப்பு சொன்னபடியே இந்த தீர்ப்பு நகல் கிடைச்ச தேதியிலிருந்து 6 வாரத்துக்குள்ள அரசாணை எண்ணான 231 அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு பள்ளி கல்வித்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கை முடிச்சு வச்சுட்டாங்க. இந்த தீர்ப்பின் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, கண்டிப்பாக சிறப்பு தேர்வு உண்டு. பதவி உயர்வு பெற விரும்பும் ஆனால் TET முடிக்காத ஆசிரியர்களுக்கு அரசு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறது உறுதிங்க. காலக்கெடு பார்த்திங்கன்னா இன்னும் 1.5 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதே விஷயமா அறிவிப்பு அல்லது எக்ஸாமுக்கான அப்டேட் கண்டிப்பாக வரும்ன்ட்டு பள்ளி கல்வித்துறை சொல்லியிருக்காங்க. சிறப்பு தேர்வு நடத்தி முடித்த அப்புறம் தான் பதவி உயர்வுக்கான கவுன்சிலிங் நடக்கும். ஏன்னா எக்ஸாம் எழுதாமல் கவுன்சிலிங் வச்சா பாதிக்கப்பட்டவங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்பெஷல் எக்ஸாம், அதுக்கப்புறம் கவுன்சிலிங். ஸோ பதவி உயர்வு காத்திருக்கிறவங்க, குறிப்பாக உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் கனவுல இருக்கிறவங்க இந்த சிறப்பு எக்ஸாம் தயாராகிறது நல்லதுங்க. இந்த தீர்ப்பு விஷயமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸும் கருத்து பதிவு பண்ணலாம். Thank you நண்பா, நண்பீஸ்.